மேலதிக நேர கொடுப்பனவு போதுமானதாக இல்லை அல்லது கைரேகை வருகை முறையை ஏற்க முடியாதவர்கள் வேறு இடங்களில் வேலை தேடலாம் என அமைச்சரவை பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பிலேயே நலிந்த ஜெயதிஸ்ஸ இவ்வாறு குறிப்பிட்டார். அஞ்சல் சேவையில் மேலதிக நேர கொடுப்பனவு கட்டமைப்பிலோ அல்லது கைரேகை வருகை முறையிலோ மேலும் மாற்றங்கள் எதுவும் செய்யப்பட மாட்டாது என்று மீண்டும் உறுதிப்படுத்தினார். ஏப்ரல் மாத மேலதிக நேர கொடுப்பனவு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் பொருந்தக்கூடிய அடிப்படை வேதனத்தின் அடிப்படையில் கணக்கிடப்பட்டுள்ளது. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அல்லது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அறிமுகப்படுத்தப்பட்ட சம்பள உயர்வுகளின் அடிப்படையில் அல்ல என்றும் தெளிவுபடுத்தினார். தற்போதைய நிதி கட்டுப்பாடுகள் காரணமாக திரைசேரியால் சில மேலதிக நேர கொடுப்பனவு சூத்திரங்களை ஏற்க முடியவில்லை. இதன் விளைவாக சில ஊழியர்கள் கணக்கிடப்பட்ட தொகையில் நான்கில் மூன்று பங்கு மற்றும் மற்றவர்கள் ஆறில் ஐந்து பெறுகின்றனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுமார் இருபத்தி மூவாயிரம் அஞ்சல் ஊழியர்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழின் முழு அடிப்படை வேதனத்தின் அடிப்படையில் ஐந்தில் ஆறு ஊதிய மாதிரி ஒரே மாதிரியாக பயன்படுத்தப்படும் என்று அமைச்சர் வலியுறுத்தினார். அஞ்சல் துறையின் நிர்வாக அலுவலகங்களில் ஏற்கனவே செயல்பாட்டில் உள்ள கைரேகை அடிப்படையிலான வருகை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்ததையும் அவர் குறிப்பிட்டார். மத்திய அஞ்சல் பரிமாற்றத்தில் உள்ள ஒரு சிறிய குழு ஊழியர்கள் மட்டுமே இணங்க மறுத்துள்ளதாகவும் இந்த நிலைப்பாடு ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் அமைச்சர் தெரிவித்தார். திரைசேரி நிதியை பயன்படுத்தி வேதனத்தையும் மேலதிக நேர கொடுப்பனவையும் அதிகரித்துள்ளோம். இந்த அதிகரிப்புகள் இருந்தபோதிலும் ஒரு ஊழியர் கைரேகை முறையை பயன்படுத்த மறுத்தால் அதை நாங்கள் அனுமதிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். இதனால் மேலதிக நேர கொடுப்பனவுகளில் மேலும் அதிகரிப்பு இல்லை மற்றும் கைரேகை முறையை நீக்குவது இல்லை என்ற தீர்மானத்திற்கு இணங்கும் அஞ்சல் ஊழியர்கள் பணியில் இருப்பார்கள் எனவும் ஏற்க முடியாதவர்கள் வேறு இடங்களில் வேலை தேடலாம் என்றும் அவர் தெரிவித்தார். இரண்டையும் முழுமையாக ஏற்றுக்கொண்ட பின்னரே நாங்கள் தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட தயாராக உள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.